திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதவிக்காக ஜோசியம் பார்த்து 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்த 22 வயது இளம்பெண்ணை வலுக்கட்டாயமாக பலாத்காரம் செய்த பாஜக பிரமுகர் தற்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இதற்கு உடந்தையாக இருந்த அந்த இளம்பெண்ணின் கணவர், மாமனார், மாமியாரும் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவமானது திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கரியமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர்தான் செல்வி. இவருடைய கணவர்தான் சீனிவாசன், வயது 55. இவர் பாஜகவில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட விவசாய அணி செயலாளராக இருந்தார். தற்போது அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்ட நிலையில் வேறு பொறுப்பு வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற ஊராட்சி தேர்தலில் கரியமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு தனது மனைவியான செல்வியை தான் நிறுத்தி வெற்றி பெற வைத்தார். சீனிவாசனுக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் பேயாலம்பட்டு கிராமத்தை சேர்ந்த ராமஜெயம், வயது 26 என்பவர் தனது மனைவி மற்றும் 2 பிள்ளைகளுடன் தங்கி வேலை செய்து வருகிறார். அவர்களுடன் ராமஜெயத்தின் தந்தையான பெருமாள், வயது 50, தாயான பச்சையம்மாள், வயது 48 ஆகியோரும் பணிபுரிந்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் சீனிவாசனிடம் அடுத்த முறை நடைபெறவுள்ள ஊராட்சி மன்ற தேர்தலில் மீண்டும் நீங்களே தலைவர் பதவி கிடைக்க வேண்டும் என்றால் திருமணம் செய்து கொண்ட ஒரு இளம் வயது பெண்ணுடன் உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என ஒரு ஜோசியர் அவரிடம் கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் சீனிவாசன் தன்னுடைய தோட்டத்தில் வேலை செய்யும் ராமஜெயம் என்பவருடன் தாயான பச்சையம்மாளை அழைத்து தான் மீண்டும் பதவிக்கு வர வேண்டுமென்றால் திருமணமான ஒரு பெண்ணுடன் உடலுறவு வைக்க வேண்டும் என ஜோசியர் கூறியதாகவும், அதற்காக தான் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், உன்னுடைய மருமகளுடன் நான் உல்லாசமாக இருக்க வேண்டும், உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என கூறியிருக்கிறார். இதற்கு அவரும் சம்மதித்துள்ளார். அவர் பணம் தருவதாக கூறியதால் அந்த குடும்பமே சேர்ந்து இதற்கு ஒப்புக்கொண்டும் உள்ளனர். இதனால் சீனிவாசுடன் தன்னுடைய மருமகள் நெருங்கி பழக வேண்டும் என அவரை 100 நாள் வேலை திட்டத்திலும் சேர்த்துள்ளார். அவ்வப்போது சீனிவாசன் ராமஜெயத்துடைய மனைவிக்கு அடிக்கடி பாலியல் தொந்தரவும் கொடுத்து வந்துள்ளாராம். இது குறித்து இளம்பெண் தன்னுடைய கணவரான ராமஜெயத்திடம் தெரிவித்துள்ளார். அப்போது நிலத்தின் உரிமையாளரான சீனிவாசன் சொல்வதை கேட்டு அவர் மனசு கோணாதபடி நடந்து கொள்ளும்படி கணவர், மாமியார், மாமனார் ஆகியோரும் அவரை வற்புறுத்தி வந்துள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பெண் அதற்கு மறுப்பும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சில நாட்களுக்கு முன்பு 100 நாள் வேலை திட்டத்தின் காரணமாக ஒரு இடத்திற்கு போக வேண்டுமென அந்த பெண்ணை தன்னுடைய காரில் அழைத்துச் சென்ற சீனிவாசன் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு வீட்டிற்கு அழைத்துச் சென்று அந்த இளம் பெண்ணை தன்னுடைய விவசாய தோட்டத்தில் வைத்து மீண்டும் மீண்டும் அந்த பெண்ணை பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இதற்கு அந்த இளம்பெண்ணின் கணவர் மற்றும் பெற்றோரும் உடந்தையாக இருந்தும் உள்ளனர்.
இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அந்த பாதிக்கப்பட்ட பெண் இது குறித்து உடனடியாக செங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அந்த புகாரில் தனது வாழ்க்கையை நாசம் செய்த பாஜக பிரமுகரான சீனிவாசனும் அவருக்கு உடந்தையாக இருந்து செயல்பட்ட தன்னுடைய கணவர், மாமனார், மாமியார் ஆகியோர் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண் தன்னுடைய புகாரில் குறிப்பிட்டும் உள்ளார். புகாரின் அடிப்படையில் பாஜக பிரமுகரான சீனிவாசன் மற்றும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர், மாமனார், மாமியார் ஆகியோரை போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டு மகளிர் காவல் நிலைய போலீசார் 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். ஜோசியக்காரர் பேச்சை கேட்டு 100 நாள் வேலை பணியில் ஈடுபட்ட பெண்ணை ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் அத்துமீறிய சம்பவமானது பெண்ணின் கணவரும் குடும்பத்தினருமே உடந்தையாக இருந்ததும் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.